கனவில் வந்தார். ஆழ்துயில் கனவெனில் அடிமனதில் பதிந்தது, அதிகாலைக் கனவெனில் நனவினில் வேண்டியது, பட்டப்பகல் கனவெனில் கானல் நீராய்ப் போவது, கடவுளே வந்த கனவெனில் பலிக்குமா பயன்தான் தருமா?
கனவில் வந்த கடவுள். கடவுள் நேற்று கனவில் வந்தார். தட்டி எழுப்பி நலமா என்றார். கோபம் என்னிடம் கொப்பளித்தது. கேள்விகளால் மனது கொந்தளித்தது. மருத்துவமனைகளில் இடமே இல்லை. தூக்கம் தொலைத்து துக்கம் நிறைத்து அழுகின்ற ஒலிகளுக்கு அளவே இல்லை. மயானங்களை நிரப்பும் மக்கள் மரணம். தெருவோரமெல்லாம் சாமான்யனின் சயனம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு சோகம். இறைவா உனக்கு இதிலென்ன மோகம்? படுத்தவன் எழவில்லை என்ற அறிவிப்போடு நிறைந்த வயதில் மரணத்தைத் தா. கோபத்தோடு கடவுளிடம் கோரிக்கை வைத்தேன். மெல்லச் சிரித்து இறைவன் சொன்னார், விடிந்து விட்டது, வேலையைப் பாரென்று.